வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருட்களின் விலைகள் குறைப்பு. தமிழ் தொழிலதிபர் மிரட்டி அரிசி லொரி கொள்ளை, மனம் பீரிக்கு பிடியாணை. வடக்கு கிழக்கில் பாடசாலைகளை புனரமைக்க ஜப்பான் உதவி. ஏழு நிமிடங்களில் ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கலாம். இலங்கை தேயிலைக்கு நோபல் பரிசு. தாஜுதீன் கொ*லை குறித்து அதிர்ச்சி செய்தி. இன்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் சில எரிபொருட்களின் விலைகளில் மாற்றம் செய்யப்படவுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் அடிப்படையில் இந்த விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி லங்கா வெள்ளை டீசல் ஒரு லீட்டரின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயாகும். அதேபோல ஒக்டேன் தொன்னூற்றைந்து ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவாகும். மேலும் மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பது ரூபாவாகும். இதேவேளை ஒக்டோன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் மற்றும் லங்கா சூப்பர் டீசலின் விலைகளில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. தமிழ் தொழிலதிபர் ஒருவரை இன்றைக்கு பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னர் மிரட்டி அரிசி லொரியை கொள்ளையடித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் சம்பத் மனம்பேரியை உடனடியாக கைது செய்து ஆஜர்படுத்த உத்தரவிட்ட கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரஷாந்த கொடவெல அதற்கான பிடியாணையை செவ்வாய்க்கிழமை பிறப்பித்தார். மெத்தனிய பகுதியில் இரண்டு ஐஸ் கொள்கலங்களை மறைத்து வைத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி கொழும்பு மேல் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் ஆஜராக தவறியதை அடுத்து நீதிபதி இந்த பிடியாணையை பிறப்பித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி அல்லது அதற்கு அருகில் நரகன் பீட்டர் சந்திக்கு அருகாமையில் கொள்ளையடிக்கும் பொதுவான நோக்கத்துடன் ஒரு சட்டவிரோத கூட்டத்தின் உறுப்பினர்களாக செயற்பட்டதாக கூறி போலீஸ் அதிகாரிகள் போல் வேடமிட்டு செல்லத்துரை கொலவேந்தநாதன் என்ற தொழிலதிபரை மிரட்டி அவரின் வசமிருந்து சுமார் ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அரிசி லொரி, பணம் மற்றும் தொலைபேசி ஆகியவற்றை கொள்ளையடித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஏழு குற்றச்சாட்டின் கீழ் பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் வழக்கு தொடர்ந்துள்ளார். சம்பத் மெனம்பேரி மற்றும் நிரஞ்சன் பெரேரா ஆகியோரை தவிர வேறு நான்கு பிரதிவாதிகள் மீது சட்டமா அதிபர் வழக்கு தொடர்ந்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள நூறு பாடசாலைகளின் புனரமைப்பு மற்றும் நவீனமயமாக்கலுக்கான எதிர்கால திட்டங்களையும் முன்னெடுக்க ஜப்பான் உத்தரவாதம் அளித்துள்ளது. நிப்போன் மன்றத்தின் ஸ்தாபக தலைவருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் கலந்துரையாடலின் பொழுது இதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டோக்கியோவில் உள்ள இம்பீரியல் ஹோட்டலில் நிப்போன் மன்றத்தின் ஸ்தாபக தலைவர் ஜொஹை ஜசகாவை செவ்வாய்க்கிழமை இன்று காலை சந்தித்து கலந்துரையாடினார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள அனைத்து சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஜொஹை சசகாவா தன்னுடைய தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாக இதன்போது அவர் ஜனாதிபதியிடம் தெரிவித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள நூறு பாடசாலைகளின் புனரமைப்பு மற்றும் நவீனமயமாக்கலுக்கான எதிர்கால திட்டங்களையும் அவர் முன்வைத்தார். இலங்கை மக்களின் முன்னேற்றம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கும் இலங்கையில் சமூகம் சேவைக்கான அவருடைய நீண்டகால அர்ப்பணிப்புக்கும் ஜொஹை ஜசகாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நன்றியை தெரிவித்தார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் உள்ளிட்ட பலரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தால் எட்டு நிமிடங்களுக்குள் ஓட்டுநர் உரிமங்களை புதுப்பிக்கும் பணி மேற்கொள்ளப்படுவதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இலகுரக வாகன உரிமங்களை ஒவ்வொரு எட்டு வருடங்களுக்குள்ளும் கனரக வாகன உரிமங்களை ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்குள்ளும் புதுப்பிக்க வேண்டும் என அமைச்சர் ரத்நாயக்க கூறினார். உரிமங்களை புதுப்பிக்க விரும்புவோர் நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்துக்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் அந்த நிறுவனத்திடம் கைரேகை முறை இல்லை. அது மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திடம் மட்டுமே இருந்தது. இருப்பினும் இப்போது பொதுமக்கள் தங்கள் மருத்துவ சான்றிதழை பெறலாம், கைரேகையை பதிவு செய்யலாம், உரிமத்தை புதுப்பிக்க தேவையான பணம் செலுத்தலாம் மற்றும் தற்காலிக உரிமத்தை பெறலாம். இவை அனைத்தும் நுகேகொடையில் உள்ள நிறுவனத்தில் மட்டுமே. இதற்கு ஏழு நிமிடங்கள் நாற்பத்தி ஏழு வினாடிகள் மட்டுமே ஆகும். இவ்வாறு அமைச்சர் கூறியுள்ளார். நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தில் தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்கும் தொடக்க விழாவில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தேயிலையின் சமீபத்திய உலகளாவிய சாதனை குறித்து பேசும்போது அமைச்சர் நோபல் பரிசை தவறாக குறிப்பிட்டதாக தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. இதுவரை விற்கப்பட்ட மிகவும் விலையுயர்ந்த தேயிலைக்கான இலங்கையின் அங்கீகாரத்தை அமைச்சர் உண்மையில் குறிப்பிட்டார் என்றும் இது கின்னஸ் உலக சாதனையாக அதிகாரப்பூர்வமாக சான்றளிக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சகம் விளக்கியுள்ளது. அமைச்சர் நோபல் பரிசு பற்றி குறிப்பிட்டது அவரின் உரையின் போது செய்யப்பட்ட ஒரு தவறு என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தேயிலை தொழிலுக்கு மேலும் சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுத்தரும் வகையில் தனித்துவமான சிலோன் தேயிலை வகை சாதனை விலைக்கு விற்கப்பட்டதை அடுத்து இலங்கை சமீபத்தில் கின்னஸ் உலக சாதனையினை படைத்துள்ளது. ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலை தொடர்பில் அதிர்ச்சி செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இதன்படி ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனை படுகொலை செய்ய வந்த குழுவில் சமீபத்தில் மித்தனிய பகுதியில் தனது இரண்டு குழந்தைகளோடு படுகொலை செய்யப்பட்ட அருண விதான கமகே எனப்படும் கஜ்ஜாவும் இருந்துள்ளார். இந்த தகவலை பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மினுர செனரத்ன தெரிவித்தார். இன்று பிற்பகல் போலீஸ் ஊடக பிரிவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.